நீ மாகாளி, லேசா தூரல் விழுகிற மாதிரி தெரியுதோ?
ஐயா
களத்து மேட்டுல இருக்க நெல்லு மூட்டையெல்லாம் சாலைக்குள்ள எடுத்து வைக்க சொல்லு.
ஆகட்டும்.
ஐயா கும்பிடுறாங்க.
என்ன விஷயம்?
பெரிய கவுண்டிச்சு உங்க அக்கா பொண்ணுக்கு புடவை எடுத்திருக்காங்க. உங்ககிட்ட பணம் வாங்கி சொன்னாங்க.
எத்தனைடா?
300 ரூபாய்ங்க.
சேலை கட்ட அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டாளா? அந்த பொண்ணு வேற சொன்னா ஆத்தா ஏமாந்துரும், நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. புடுற.
ஐயா கும்பிடுறாங்க.
இருக்கட்டும்.
ஆத்தா அக்கா மகளுக்கு சீலை எடுத்தாங்க. ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க.
ஓஹோ, என்றாவது 2-3 சேலை எடுத்திருக்கு. எத்தனை?
200 ரூபாங்க.
இந்தா.
வரேனுங்க.
நல்லது.
ஐயா வணக்கங்க.
இருக்கட்டும்.
ஆத்தா பேத்திக்கு சேலை எடுத்திருக்காங்க. உங்ககிட்ட போய் பணம் வாங்கிக்க சொன்னாங்க.
எத்தனை?
400 ரூபாய்ங்க.
என்றது நிச்சயார்த்தம் முடிஞ்சு கல்யாணமே நடந்துரும் போல இருக்கு. ஆத்தா அவ்வளவு சேலை எடுத்துக்கிட்டு இருக்கு.
ஐயா கும்பிடுறானுங்க.
இருக்கட்டும். ஆத்தா சீல் எடுத்துச்சா?
ஆமாங்க.
பேத்திக்கு எடுத்துச்சா?
ஆமாங்க.
பணத்தை எங்கிட்ட வாங்கி சொல்லிச்சா?
ஆமாங்க.
எத்தனை?
300 ரூபாய்ங்க.
இந்தாங்க.
நல்லதுங்க.
ஐயா ஐயா,
ஏய், இந்த இடத்துக்கு தான் 300 ரூபாய் போன.
அது பெரிய கவுண்டச்சி எடுத்த பட்டு சேலைங்க.
இது
இது தெய்வான எடுத்த நூல் சேலைங்க.
தெய்வானையா?
கவுண்டரே, என்ன அப்படி பாக்குறீங்க? கவுண்டர் வேற சொன்னா கைலாசத்தை வேலைக்கு வாங்கி போடலாம்னு சொன்னாங்க. அது நெசமா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான் இந்த சேலை எடுத்தேன்.
கண்ட பொண்ணுக்கு சேலை எடுத்துக்காளுங்க. காசு கொடுக்க இந்த கவுண்டர் தான் கிடைச்சானா? போடா போ.
கவுண்டரே, திரௌபதிக்கு கிருஷ்ணர் சேலை கொடுத்த மாதிரி அவ்வளவு நேர்த்தியா எடுத்துட்டேன். ஏதோ 8 முழத்துல ஒரு சேலை எடுத்துட்டேன். பேசாம காசு கொடுத்து போட்டு போவியா? நீ மட்டும் மரியாதை அந்த சேலை காசு கொடுக்கல, போறது என்ற மானம் இல்ல ஒன்றரை மானம். யோ துணிக்காரே, இந்த உன் சேலை கையோட அவுத்து கொடுத்துறேன்.
ஏய் நிறுத்து புள்ள. பூராத்தனையும் அவுக்கிறதுக்குள்ளேயும் மளமளன்னு பணத்தனையும் அவன் கையில கொடுத்து போடுறான்.
டேய், பத்திரமா பாத்து வாங்கடா, வெடி மருந்து பாத்து வாங்க.
ஐயா வணக்கங்க.
தம்பி யாரு?
மலச்சாமி மச்சான். அந்த இருளாயோட மவன் சின்ன கவுண்டம் கூட படிக்க வச்சான்னு சொல்லுவாங்களே, அது இவன் தான்.
நிறுத்துடா. படிக்க வச்சவனை பத்தியே சொல்லி படிச்சவன் மரியாதை ஏன்னா கெடுக்கிற? படிச்சவனுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. தம்பி இப்ப என்ன பண்ணுது?
சும்மா தாங்க இருக்கேன்.
படிச்சு போட்டு சும்மா இருக்க கூடாது தம்பி. உனக்கு சௌகரியப்படும் போது என்ன வீட்டுல வந்து பாரு.
அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியார வாச்சேன்னா வெடுக்கு வெடுக்குன்னு ஆட்டம் அந்த இடுப்பெலும்ப கட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டு போய் சாக்குறத.
ஏ பெருசு, நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்சேன், உன் முதுகெலும்ப பொல பொலன்னு உதித்து நூல்ல கொத்து மாலையா போட்டுக்குவேன் ஜாக்கிரதை.
அடிய கோண காலச்சிருக்கி கண்ணா பின்னான்னு அலையிற கண்ணாமணி ரெண்டையும் தோண்டி கையில கொடுத்து போடுவேன். ஆமா,
எம்பட கண்ண நீ நோன்றியா இல்ல உம்பட கண்ண நான் நோன்றனான்னு நடக்கிறத நடந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்.
வாதாயி, என்றா இந்த கிளவி கிடந்து பழச போட்டு தொடச்சுக்கிட்டு இருக்காளேன்னு பாக்குறியா? என்ற வீட்டுக்காரு போனதுல இருந்து இந்த கட்டில 15 வருஷமா கடப்புல போட்டு வச்சிருந்தேன். இன்னைக்கு சொந்த கொண்டாட நீ வந்துட்டியா, அதான் தொடக்கிறேன். இது வாரதாயி, இந்த கட்டில இருக்குதே பரம்பரை பரம்பரையா நம்ம குடும்பத்துக்கு வாரிசு கொடுத்த கட்டிலு. இதுல நான் தவம் இருந்து பெத்த என் பையன் தவசி மாதிரி நீயும் ஒரு பேர பையனை பெத்து என் கையில கொடுத்து போடு. அதை விட்டு போட்டு உன் சுட்டி தனத்தையெல்லாம் இதை காட்டி போடாத. ஐயா, என்ன இந்த வெட்டு வெட்டுறால? என் பையன் கதி என்ன? ஐயோ தவசி.
ஏய், என்னது?
எனக்கு ஒரு நல்ல புருஷனா கிடைச்சா ஒத்த ரூபா காசை இந்த முந்தானேலேயே வாழ்நாள் முழுக்க முடிஞ்சு வச்சு என் புருஷன் கையாலேயே காணிக்கையா செலுத்துறேன்னு அந்த பன்னாரி மாரியாத்தாளுக்கு நான் நேர்ந்திருக்கேன்.
ஏன் எந்த மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க. நான் கட்டியிருக்கிற இந்த சேலை, போட்டிருக்கிற நகை நட்டு எல்லாமே உங்க ஆத்தா எனக்கு கொடுத்ததுங்க. எனக்கு என்ன என் தாய் வீட்டு சீதனமா எதையுமே.
நீயே எனக்கு பெரிய சீதனம். நீ சொல்ற ஒன்ற தாய் வீட்டு சீதனம் ஏற்கனவே என்கிட்ட இருக்கு.
ஏண்டா டேய் சொம்புருட்டி ஆசாரி, ஆத்து பக்கம் ஒரு பொம்பளை போக கூடாது, அதுல மட்டும் நல்லா வெவ்வரமா இருப்ப. 3 சக்கரத்துல ஒரு சக்கரம் சரியில்லைன்னா அதை போட்டு இந்த நரவு நரவுரிய.
ஆத்தா, இது வரைக்கும் 7 வண்டி செஞ்சாச்சு. 7 வண்டியில ஒரு வண்டி கூட ஒரு குழந்தைய காணோம். 3 சக்கரத்துல ஒரு சக்கரம் ஓட்டைன்னு ரொம்ப தான் அங்கலாச்சுக்கிறீங்க.
பேசுவியடா, நீ எல்லாம் பேசுவ. உன்னைய சொல்லி குத்தம் இல்ல, நான் பெத்ததும் அப்படி, எனக்கு வந்து வாச்சதும் அப்படி.
கேட்டியா புள்ள, ஆத்தா ஜாடமாடியா சொல்றது உன்னையத்தான்.
சும்மா இருங்க, எதை எப்ப செய்யணும்னு எனக்கு தெரியும். அக்கா, வெளிநாட்டுல எல்லாம் குழாயிலேயே குழந்தை பத்தி தராங்களா?
அப்படியா புள்ள?
நீங்க சும்மா இருங்க மாமா, அக்கா மட்டும் சரின்னு சொல்லட்டும், நானே உங்களுக்கு குழந்தை பெத்து தரேன்.
சரி புள்ள.
எது சொன்ன?
இப்ப அவ என்ன சொல்லி போட்டான்னு சொல்ல வேண்டியத மாமா கிட்ட தனியா சொல்லி இருக்கலாம்ல. நம்ம விஷயத்தெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம்.
எப்படியோ எனக்கு பேர வந்தா சரத்தா என்ற சம்பு.
யோ, நாளையில இருந்து துணி நான் தான் வெளுக்க போறேன். எல்லாத்தையும் சொல்லிட்டீல்ல? அண்ணே அண்ணே, இங்க என்ன படுத்துக்கிட்டு இருக்கீங்க?
சாமியும் சாஞ்சு போச்சு, நம்ம ஊர் கவுண்டரையும் சாச்சிட்டானுங்க. அந்த கவுண்டரி எப்ப நிமிருவாருன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்டா. என்று அது கையில தேங்காய் பழத்தட்டு ஏதாவது காதுக்குத்துக்கு போறியா?
இல்லண்ணே, நீங்க இந்த தொழிலை விட்டீங்கல்ல, அதனால அந்த பதவியை நான் ஏத்துக்கலாம்னு.
நான் பாத்துக்கிட்டு இருந்தது மந்திரி பதவி, அதை நான் விட்டுட்டு போறேன். அதுக்கு பதிலா நீ ஏத்துக்க. டேய், எனக்கு சூடு சொரணை இருக்குடா, அதனாலதான் இந்த ஊர் அயோக்கிய துணியை துவைக்க மாட்டேன்னு. உனக்கு தான் சுத்தமா அது இல்லையே. ஆமா, உன்னை நம்பி எவன்டா துணி போட்டா?
இவர் தானே.
இவரா? ஓ, இவரா? ஆமா, நீங்க முதல்ல பதவி ஏத்த உடனே இவர் அயல் நாட்டு அதிபரு முத சலவைய இவர்கிட்ட கொடுத்து இவரு சோதனை பண்றாரு. டேய், இவனே ஒரு இத்து போனவன், இவன் போட்டிருந்தது ஒரு இத்து போன பனியன், இவங்கிட்ட சலவைக்கு எடுத்த நீயும் ஒரு இத்து போனவன். ஒட்டு மொத்தமா குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை கெடுத்துறாதீங்கடா.
ஐயோ, அப்படிலாம் செய்ய மாட்டோம்ண்ணே. அப்ப அந்த ஆசீர்வாதம்.
ஏய், ரொம்ப வெறுப்பேத்தாத. சாமி சிலைன்னு கூட பார்க்க மாட்டேன், எடுத்து மண்டை மேல அடிச்சு போடுவேன்.
சரி, இந்த வெத்தலை எடுத்துக்கோங்க.
வெத்தலை பாக்க நான் எடுத்துக்கிட்டா தேங்காய் பழத்தை வெளியே எடுத்துட்டு போய் வித்துடலாம்னா?
ஆமாண்ணே.
என்ன ஓமண்ணா? போடா.
அண்ணே, எடுத்துக்கங்க.
போடா.
ஐயோ, எட்டி உதைக்கிற? எத்தனை நாளைக்கு இந்த கௌரவம் பாக்குறேன்.
என்னன்னே நீங்க ஒரு தொழிலாளிக்கு தொழிலாளி ஒரு ஆதரவு தர்றது இல்லையா?
எது?
அதாவது ஒத்துழைப்புண்ணே.
இதுதான்டா ஒத்துழைப்பு.